இந்த மண்ணினுடைய மன்னருக்கு இந்த மணிமண்டபத்தை நீங்கள் கட்டித்தர வேண்டும். புதிதாக இங்கே பசு நிலையத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதையும் மன்னருடைய பெயரை ரிபல் முத்துராமலிங்க ரகுநாத சேதுபதி என்ற அந்த பெயரை அந்த பசு நிலையத்துக்கும் நீங்கள் சூட்ட வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரம் உள்ள நெடுஞ்சாலைக்கும் அவர் பெயரை நீங்கள் சூட்ட வேண்டும். ஆட்சி செய்த அந்த நிலப்பரப்புகளுக்கு சொந்தக்காரர்களுக்காக நாங்கள் உரிமையோடு கேட்குறோம் அந்த இதை நீங்கள் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். செய்ய மறுத்தால் நாங்கள் அப்புறம் போராட்ட களத்தில் தான் இறங்கணும். நீங்கள் எப்போவுமே வந்து நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் கேட்கவே மாட்டாது இந்த அரசு. நாங்கள் களத்தில் நின்று போராடினாத்தான் நீங்கள் வந்து செய்கிறீங்க. ஏன்னா கொஞ்சம் காலமாகவே நாங்கள் போராடி போராடி தான் எதையுமே பெற்றுக்கிட்டு இருக்கோம். இதையும் நாங்கள் போராடத்தான் வேணும்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக போராட தயாராகிடுவோம். ஆகையால் அரசு இந்த நாளை மனதில் வைத்துக்கொண்டு அவருக்கு மணிமண்டபம் கண்டிப்பான முறையில் கட்ட வேண்டும் என்று கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.